Praise the Lord. இன்றைக்கு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். திருமறையில் புதியதோர் துவக்கத்தை மையப்படுத்தியே நாற்பது என்ற எண் வரும். முந்தைய நிலையிலிருந்து தொடர்பற்று காணப்படும். அது புதியதொரு துவக்கத்திற்கான ஆயத்தமாக இருக்கும். நாற்பது என்பது மனிதனின் வாழ்க்கையில் ஓர் இடைப்பட்ட நிலையை அல்லது வேலையை குறிப்பதாக பதிவு செய்கிறது திருமறை. அந்த இடைப்பட்ட நிலையில் அல்லது இடைப்பட்ட வேளையில் அவனுக்குள் ஏற்படும் மாற்றமே புதியதொரு துவக்கத்தின் வெற்றியாக அமையும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மோசே, எலியா, இயேசு கிறிஸ்து மூன்று பேருமே நாற்பது நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார்கள். இந்த நாற்பது நாட்கள் என்பது திருமறையில் ஒரு முக்கியமான எண்ணாக கூறப்படுகிறது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you. Amen.